ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி அரிசி உப்புமா தான் செய்ய போகிறேன். இந்த அரிசி உப்புமாவுக்கு தேங்காய் சட்னி இருந்தாலே போதும், டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே பொங்கல் சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் துவரம்பருப்பு சேர்த்து நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நல்லா உலர்த்தி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அரிசியும் துவரம்பருப்பையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்து லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி சேர்த்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். தாளிப்புக்கு ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி ரீஃபண்ட் ஆயில், ஒரு குழிக்கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அரிசி உப்புமாவுடைய டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பாதி விரல் சைஸ் இஞ்சியை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து அதோட நாலஞ்சு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பருப்பு எதுவும் கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா அரிசி உப்புமாவோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் மாறிடும். இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். பெருங்காயத்தூள் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க, வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அரிசி துவரம்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டிப்பட்டுறக்கூடாது. கட்டிப்படாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுக்கும்போது எப்படி அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறீங்களோ அதே மாதிரி இது வெந்து இறக்குற வரைக்குமேவும் நீங்கள் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கணும். சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு அப்பப்போ எடுத்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வந்து அரிசி உப்புமா ரெடியாகி வந்துடும். இதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் நெய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், நம்மளுடைய அரிசி உப்புமா ரெடி. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். இது பொங்கல் செய்கிறதுக்கு இதுவே சாப்பிட்றலாம் போல் அப்படின்னு தோணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.